அப்படின்னு சொல்லி ஆஹ் ராமுக்கு வந்து மேபி இந்த இடத்துல வந்து அவருக்கு ஒரு அந்த ஒரு எதிர்ப்பு ஒரு விமர்சனமா கூட இருக்கலாம். அது வந்து க- தப்பு கிடையாது.
இல்ல, எளிமைங்கிறது அப்சர்வேஷன் பேஸ்ல தான் சொல்றேன், விமர்சனமெல்லாம் இல்ல.
ஆஹ் ஓகே, இது அப்படி வந்து தப்பா சொல்ல தப்பா சொல்ல ஏன்னா அவரோட அந்த இப்ப இருக்கிற அந்த அவரோட ஏஜுக்கு அந்த இது தெரியும். ஆனா நீங்க அஹ், நீங்க மொத்தமாவே இப்போ நம்ம ஒருத்தரோட ஒரு ஒரு எழுத்தாளரை நம்ம மொத்தமா பார்க்கும்போது நம்ம ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் வச்சு பார்க்கக்கூடாது. அவனோட ஓல் மொத்தமா நீங்க அப்படி பார்க்கும்போது தான் ஆஹ் அந்த எழுத்தாளரோட நீங்க ஒரு இதுவே நீங்க உணர முடியும். அப்போ நீங்க இப்ப இருக்கிற இடத்துல வந்து நீங்க அதை மட்டும் வச்சு நீங்க அப்சர்வ் பண்ணவே கூடாது. நீங்க தஸ்தாவஸ்கியா நூறு வருஷம் கழிச்சு தான் நம்ம எல்லாருமே அப்சர்வ் பண்ணி கொண்டாடுறோம். இன்னைக்கு ஒரு இரநூறு வருஷம் கழிச்சு தான் நம்ம டால்ஸ்டாய் நம்ம பேச முடியும். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து இப்போ இப்போ இருக்கிற ஏற்கனவே நான் ஒரு மீட்டிங் கூட சொன்னேன், ஆஹ் ஆஹ் ஒரு ஒரு விமர்சனம் தொடர்ச்சி ராம் கூட அதை முன்வைப்பார். என்னன்னா இணைய இதழ்கள் வந்து தொடர்ச்சியா பெருசா இம்பாக்ட் பண்ண முடியலன்னு சொல்லி. ஆஹ் நம்ம எல்லாமே நம்ம நவீன இலக்கியத்துல என்ன பிரச்சனைனா நம்ம எல்லாத்தையும் உடனடியா நம்ம ஒரு விமர்சனத்தை முன் வச்சுட்டே இருக்கோம். ஆனா இலக்கியம் அப்படி செயல்படாத தொடர்ச்சியா தான் இருக்கு. ஒரு ஐம்பது வருஷமா சிறுதல் மரபுக்கு அப்புறம் தான் நம்ம அது மேல விமர்சனங்களோ நல்ல விஷயங்களோ இல்ல இது தொட தொடர்ந்து இது ஏங்களோ நம்ம ஒரு விமர்சனம் முன்வைக்கிறோம். அது மாதிரி ஒரு எழுத்தாளமையோட ஒரு மொத்தமா ஒரு டிராவலை வந்து நம்ம கணிக்கும் போதுதான் அதை வந்து இந்த எளிமையோட அந்த அழகு நமக்கு புரியப்படும்னு சொல்றாங்க.
அதே மாதிரி எளிமைங்கிறது மொழியிலையா பாடுபொருளாங்கிற ஒரு உரையாடலும் இருக்கு. நம்ம இன்னொரு நாள் இந்த கதையெல்லாம் பேசுற பெரிய உரையாடல்.
இல்ல, ஒரு பெரிய விஷயத்த வந்து அவர் ஸ்பார்க் பண்ற இடம் வந்து ரொம்ப சின்னத சின்னதுலயே அவரால் பண்ண முடியுது.
ஆஹ்
அந்த அதை தான் எளிமைன்னு சொல்றேன். அதை முன்னாடி அவர் அவர் வந்து இது வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கும். இதை ஒரு சின்ன விஷயத்திலே அவர் சொல்றாரு. இந்த அரிது இல்லைங்கிற கவிதையில பேசக்கூடிய விஷயம் இருக்குல்ல, அது இப்ப ப்ரெசென்ட்ல வந்து இந்த மாதிரி ஒரு மாடர்ன் வேர்ல்டுல வந்து இது ரொம்ப பெரிய பிலாசபி இது. அதாவது ஒரு ச சின்ன கவிதையில அவரால் சொல்ல முடியுது. அதுதான் கவிதையோட இம்பாக்ட்னு நினைக்கிறேன். ஏன்னா அது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க அதெல்லாம் சொல்றதுக்கு. கவிதை அந்த இடத்துலதான் நிறைய லாங்குவேஜ்ல அது ரன் ஆகுற விஷயம் இருக்கும்.
வார்த்தைகள் சரியாக பொருந்தி போயிருக்கு. அந்த இடத்துக்கு வந்து அது கரெக்டா ஒரு பிளாட்ல வந்து உட்காருதுன்னு சொல்லுவாங்க. அது சரியா உட்கார்ந்து அந்த திரையை பத்தி நீங்க சொன்னீங்க. அந்த கவிதையை வந்து சொல்றேன், இப்பதான் கேட்கிறேன். நான் உண்மையை சொல்ல போனா நேசனை வந்து நான் படிச்சதே இல்லை. அதாவது சின்ன வயசு அந்த ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அந்த படிக்கட்டுல உட்கார்ந்து அங்க கவிதை வாசிச்ச காலத்துல கேட்டது. அதுக்கப்புறம் பார்த்தது இன்னைக்கு தான் படிக்கிறேன் நான். அந்த அந்த இம்பாக்ட் என்பது அது வேறு. இதை நான் தொடர்ச்சியா வாசிக்கிறவன் தான். ஆனா அன்பார்ச்சுனேட்லி எனக்கு நேசனோட எழுத்துக்கள் வந்து பரிச்சயம் இல்லாம போயிடுச்சு. நம்ம குலசேகரனோட கதைகளும் அப்படித்தான். ஒரு காலத்துல ஒன்னாக பயணித்தோம். பட் நான் திசை மாறி போயிடுச்சு. நம்ம எழுதுறதுல படிக்கிறோம், அதோட நிறுத்திக்கிறோம். ஆனா இந்த கவிதை வந்து இப்ப நேசன் யாருன்னே தெரியாத ஒருத்தர் படிச்சா கூட இது அவருக்கு வந்து அந்த அனுபவத்தை கொடுக்கும். இங்க இருக்கிற எல்லாருக்கும் நேசன் யாருன்னு தெரியும். அவர் அவருடைய வாழ்நிலை, சூழல், அவர் என்ன வேலை செய்யறாரு எல்லாருக்கும் தெரியும். ஆனா இது தெரியாத ஒருத்தர் கூட இந்த திரை கவிதையை படிச்சு அந்த கவிதையை படிக்கும் பொழுது அவருடைய அனுபவம் வந்து அவர் நிச்சயமா கிடைக்கும். அதுதான் சொல்லுவாங்க.
ஏற்புரை.